விளையாட்டுத் துறையில் சாதனை படைத்ததற்காக அர்ஜுனா விருதுக்கு தேர்வாகியுள்ள சதுரங்க வீராங்கனை வைஷாலி, மட்டைப்பந்து வீரர் முகமது ஷமி, கபடி வீரர் பவன்குமார் உள்ளிட்ட இருபத்தாறு பேருக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதேபோன்று கேல் ரத்னா விருதுக்கு தேர்வாகியுள்ள சீராக் ஷெட்டி, சாத்விக் சாய்ராய் மற்றும் துரோணாச்சாரியார் விருதுக்கு தேர்வாகியுள்ள ரமேஷ் பாஸ்கரன் ஆகியோருக்கும் அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற உலக யோகா போட்டியில் விருதுநகரை சேர்ந்த பதிமூன்று மாணவர்கள் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளனர். சொந்த ஊர் திரும்பிய அவர்களுக்கு பெற்றோர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இருப்பு பாதைகளில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு காரணமாக உதகை மலை தொடர்வண்டி சேவை மேலும் இரண்டு நாட்களுக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது. இருப்பு பாதைகளை சீரமைக்கும் பணியில் தொடர்வண்டித்துறை ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். தமிழக ஆந்திர எல்லைப் பகுதியான சத்தியவேடு அருகே தனியார் கிடங்கில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான செம்மரக்கட்டைகளை கடத்திய தலைமை காவலர் உட்பட பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து கடத்திச் செல்லப்பட்ட செம்மரக்கட்டைகள், சரக்குந்து மற்றும் பதினான்கு கைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. திருப்பத்தூர் மாவட்டம் ஜங்களாபுரம் பகுதியில் குடிநீர், சாலை, தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தருமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பலமுறை புகார் கொடுத்தும் ஊராட்சி மன்ற தலைவர் மெத்தனம் காட்டுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உப்பாற்றில் இறைச்சி கழிவுகளை கொட்டிய இரண்டு சிறிய ரக சரக்குந்துகளை சிறைபிடித்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நிகழ்விடத்திற்கு சென்ற காவல்துறையினர் சரக்குந்துகளின் உரிமையாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே கூட்டு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளதால் தென்னை மரத்தின் உயரத்திற்கு தண்ணீர் பீய்ச்சி அடித்து வருகிறது. பல ஆயிரம் லிட்டர் குடிநீர் வீணாகி வருவதால் உடைப்பை சரி செய்யுமாறு மாவட்ட நிர்வாகத்துக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தென் மாவட்டங்களில் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேனி மாவட்ட காவல்துறையினர் தங்களது சொந்த செலவில் தண்ணீர் புட்டி, உணவு உள்ளிட்ட பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்தனர். மேட்டூர் அருகே குட்டப்பட்டி கிராமத்தில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் நடத்தப்படும் நாற்று உற்பத்தி பண்ணையில் பணிகள் நடைபெறாததால் அந்த இடம் மதுப்பிரியர்களின் கூடாரமாக மாறியுள்ளது. தென்னை, முருங்கை உள்ளிட்ட நாற்றுகளை குறைந்த விலையில் வழங்கும் நோக்கில் தொடங்கப்பட்ட நாற்று பண்ணைகளை சீரமைக்குமாறு விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.